கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லென்த் நாட்களிலே இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் தியானிக்கவும், அதை அன்றாட வாழ்க்கையில் பிராக்டிக்கலாக நாங்கள் அனுபவிக்கவும் சுதந்திரித்து கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 7வது அதிகாரம் 14வது வசனத்தை பாருங்கள். அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள். இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? இயேசு கிறிஸ்துடைய இரத்தம் என்னை சகல உபத்திரவங்களிலிருந்தும் விடுதலை கொடுத்து என்னை ரட்சிப்பில் விசுவாசத்தில் காத்து கொள்ளுகிறது. இந்த வசனத்தில் அப்போஸ்தலர் யோவான் பரலோகத்தினுடைய காட்சியை அவர் தரிசிக்கிறார். அங்கே தேவனுடைய சிங்காசனம் போடப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பாக அடிக்கப்பட்ட வண்ணமாக இருக்கிற ஆட்டுக்குட்டியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நின்று கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு முன்பாக திரள் கூட்டமான ஜனங்கள், பல பாஷைக்காரர், தேசத்தார் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை அங்கி தரித்தவர்களாக நின்று கொண்டு ரட்சிப்பின் மகிமையை சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் உண்டாகட்டும் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ யோவான் இடத்துல கேட்கப்பட்டவர் கேள்வி, இந்த வெள்ளை அங்கி தரித்து கொண்டிருக்கிறவர்கள் யார் என்று சொல்லி அங்கே இருக்கிற ஒரு மூப்பர் கேட்கிறார். அப்போ அவர் சொல்றார், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்று சொல்ல, அப்போதான் அவனுக்கு சொல்லப்படுகிறது, இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தில் தோய்த்து வெளுத்தவர்கள் என்பதாக. இந்த காரியத்தை ரொம்ப சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதாவது நாம் இப்போ இந்த கிருபையின் காலத்தில் இருக்கிறோம். கர்த்தரை விடுதலையோடு துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். ஒரு சில இடங்களில் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறது நிமித்தம் உபத்திரவங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய ரெண்டாவது வருகை, ரகசிய அந்த ரெண்டாவது வருகையில் சபை எடுத்துக்கொள்ளப்பட்டுவிடும். சபை எடுத்துக்கொண்ட பிறகு அந்தி கிறிஸ்துனுடைய காலம் ஆரம்பிக்கிறது. 7 வருஷம் அவன் ஆளுகை செய்ய வேண்டும். அதில் முதல் 3.5 வருஷத்தில் அவன் தன்னை நல்லவனாக காண்பித்து உலகத்தில் ஏற்படக்கூடிய பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு உண்டு பண்ணுகிறவனாக, அநேக ஜனங்களை சமரசம் பண்ணுகிறவனாக அப்படியெல்லாம் காண்பித்து யூத ஜனங்களோடு கூட உடன்படிக்கை பண்ணி கொள்வான். இந்த யூத ஜனங்களும் இவன் தான் நாங்கள் காத்து கொண்டிருந்த மேசியா அப்படின்னு சொல்லி அவனை விசுவாசிக்க ஆரம்பிப்பார்கள். ஆனால் அந்த 3.5 வருஷ முடிவில் அவன் எருசலேம் ஆலயத்தில் தேவனுடைய சிங்காசனத்தில் தன்னை தேவனை போல காண்பித்து அங்கே அமருவான் பாருங்க. அப்போதான் இந்த யூத ஜனங்கள் கண்டுபிடிப்பாங்க, இவன் கிறிஸ்து அல்ல, மாறாக 2000 வருஷத்துக்கு முன்பாக மனுஷனாக வந்த இயேசுதான் தேவனுடைய குமாரன், அவர்தான் கிறிஸ்து அப்படின்னு சொல்லி அறிந்து கொண்டு அந்த காலகட்டத்தில் யூதர்கள் மத்தியில் 1,44,000 பெயர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அப்போ அந்த மகா உபத்திரவ காலம் ஆரம்பித்து விடும். அந்தி கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் அவர்கள் உபத்திரவங்களுக்குள்ளாக உட்படுத்தி தேவ தூஷணம் சொல்ல வைத்து அப்படியாக உலகத்தை ஆட்டி அவன் படைத்து கொண்டிருப்பான். இந்த 1,44,000 ஜனங்கள் அவர்கள் எழும்பி அந்த மகா உபத்திரவ காலத்தில் சுவிசேஷத்தை அவர்கள் அறிவிப்பார்கள். அந்த சுவிசேஷத்தை கேட்டு இந்த மகா உபத்திரவ காலத்தில் ரட்சிக்கப்பட்ட அந்த ஜனங்களைத்தான் பரலோகத்தில் யோவான் அதை தரிசிக்கிறார், வெள்ளை அங்கி தரித்தவர்களாக. ஆனால் அந்த வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இவங்க மகா உபத்திரவத்திலிருந்து வந்தவங்க, இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால தங்களுடைய அங்கியை வெளுத்தவர்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. என்றால் என்ன அர்த்தம்? அந்த மகா உபத்திரவ காலத்தில் உண்டாயிருக்கக்கூடிய உபத்திரவம் உலகம் உண்டானது முதற்கொண்டு அப்படியாக உபத்திரவம் இருந்ததே இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு அதிகமாக இருக்கும் பாருங்க. ஆதி அப்போஸ்தலர்கள் காலத்தில் ரோமர் சாம்ராஜ்யம் கிறிஸ்தவர்களை பல உபத்திரவங்களுக்குள்ளாக உட்படுத்தினார்கள். நாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஜெர்மனி தேசத்தில் ஹிட்லர் அவன் எழும்பி யூத ஜனங்களை லட்சக்கணக்காக கொன்று குவித்தான் பாருங்க. அந்த சமயத்தில் அவன்தான் அந்த அந்தி கிறிஸ்து என்று சொல்லி உலகமே வியக்கக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு அந்த தேவ ஜனங்களை அவன் உபத்திரவுக்குள்ளாக ஆக்கினான். ஆனால் இந்த மகா உபத்திரவ காலத்தில் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சியில் உண்டாக போகிற அந்த உபத்திரவங்களோடு கூட இவைகளெல்லாம் ஒப்பிடும் பொழுது ஒன்றுமே இல்லை என்று சொல்லி கூட நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அந்த நாட்களில் உலகத்தில் உபத்திரவம் உண்டாகியிருக்கும். விசேஷமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள், ரட்சிக்கப்படுகிறவர்கள் என்று சொல்லி அவர்கள் இரத்த சாட்சியாக மரித்தால்தான் ரட்சிக்கப்பட முடியும் என்கிற அளவுக்கு உலகத்தில் அந்த உபத்திரவம் பெருகி இருக்கும். இப்போ இந்த காலத்தில் வாழ்ந்த இந்த விசுவாசிகள் அந்த உபத்திரவத்தின் மத்தியில் எப்படி அவர்கள் கடந்து போனார்கள், எப்படி அந்த விசுவாசத்தில் நிலைத்திருந்தார்கள் சொல்லி சொன்னால், இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினால தான் இதையெல்லாம் அவர்கள் காத்துக்கொள்ள முடிந்தது. எனக்காக இதையெல்லாம் அறிந்துதான் கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவ்வளவு பாடுகளை, அவ்வளவு நரக வேதனையை அனுபவித்தார் என்கிறத அந்த ஜனங்கள் தியானிப்பார்கள். இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினால் பல ஆசீர்வாதங்களை நம்ம தியானிக்கிறோம். ஆனால் அந்த இயேசு கிறிஸ்துவ ரத்தம் எதை காண்பிக்கிறதுனாக்கா, அவர் பட்ட பாடுகள், அவர் அனுபவித்த நரக வேதனையை நமக்கு காண்பிக்கிறது. அப்போ அதையெல்லாம் அவர்கள் தியானிக்கும் பொழுது அந்த உபத்திரவத்தின் வழியாக கடந்து போவதற்கு தேவையான பலனும் அவங்களுக்கு உண்டாகிவிடும். அதில் நிலைத்திருந்து சகித்து அதை உருவ நடந்து போகவும் அது பலன் தந்துவிடும். எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த உபத்திரவத்தின் மத்தியில் அவர்கள் இயேசுவை மறுதலித்து பின்வாங்கி போய்விடாதபடிக்கு விசுவாசத்தில் நிலைத்திருக்க பண்ணிவிடும் இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தின் வல்லமை. இன்றைக்கு அநேக ஜனங்கள், இன்றைக்கி நம்ம கிருபையின் காலத்தில் இருக்கிறோம். அப்போது ஒரு சின்ன உபத்திரவம், சின்ன ஒரு பிரச்சனை, அவர் இப்படி பேசிட்டாரு, இவர் இப்படி சொல்லிட்டாரு, எனக்கு இந்த ஒரு கஷ்டம் வந்து விட்டது, எனக்கு இப்படியாக தூரமாக இருக்கிறது, எனக்கு இப்படியான ஒரு போராட்டம் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே மறுதலித்து சபை கூடி வருதலை விட்டு விடுகிறார்கள். ஆனால் இந்த மகா உபத்திரவ காலத்தில், அந்தி கிறிஸ்துவனுடைய அந்த கொடூரமான அந்த ஆட்சி காலத்தில் இருந்த தேவனுடைய ஜனங்கள் இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினால, அவருடைய இரத்தத்தை தியானிக்கிறதன் மூலியமாக பலன் அடைந்து அவர்கள் அந்த உபத்திரவத்தை சகித்து விசுவாசத்தில் பின்வாங்கி போகாதபடிக்கு தங்களை காத்து கொண்டார்கள். அந்த விதத்தில் இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால அவர்கள் அங்கி வெளுக்கப்பட்டது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. பாவம் என்கிற கறை படிந்த அங்கி அல்ல, உபத்திரவம் என்கிற அந்த கறை படிந்த அங்கியை இயேசு கிறிஸ்துடைய இரத்தம் வெளுத்ததாம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? உபத்திரவத்தினால் அந்த அங்கி கரைப்பட்டு விசுவாசத்தில் பின்வாங்கி போனவர்களாக, அந்தி கிறிஸ்துவனுடைய அந்த பயமுறுத்துதலுக்கு, அவனுடைய கொடுமைகளுக்கு அவர்கள் பயந்து பின்வாங்கி போனவர்களாக ஆகிவிடாதபடிக்கு இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் அவருடைய அங்கிகளை வெளுத்து வெண்மையான அங்கியாக காத்து கொண்டதாம். அப்படின்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு கிருபையின் காலத்தில் இருக்கிற நாமும், நீங்கள் இன்றைக்கு எந்த உபத்திரவத்தின் வழியாக கடந்து போகிறீங்க, எந்த போராட்டங்கள், எந்த பிரச்சனைகள் வழியாக கடந்து போகிறீங்க? இந்த ரட்சிப்பின் வாழ்க்கையே எனக்கு போராட்டமாக இருக்கிறது, இதில் என்னால் நிலைத்திருக்க முடியுமா, இதில் என்னால் முடிவு வரை நான் விசுவாசத்தில் நிலைத்திருந்து என்னுடைய ஓட்டத்தை முடிக்க முடியுமா என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம், நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த வசனத்தின் மூலியமாக தேவன் நமக்கு என்ன சொல்லுகிறாருனாக்கா, அந்தி கிறிஸ்துனுடைய மகா உபத்திரவ காலத்தில் இருந்த அந்த ஜனங்களையே அவர்கள் இயேசு கிறிஸ்துவ இரத்தத்தை விசுவாசித்து தியானித்து அதன் மூலியமாக பலனடைந்து தங்களை விசுவாசத்தில் காத்து கொண்டு இருப்பார்கள் என்று சொல்லி சொன்னால், இன்றைக்கு இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தை நாம் விசுவாசிக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தை நம்ம தியானிக்கிறதன் மூலியமாக அவர் நம்மை பலப்படுத்தி நீங்கள் கடந்து போகிற உபத்திரவத்தையும் கூட அவர் நீக்கி போடுவார். அதை கடந்து போக உங்களுக்கு பலன் தருவார். அந்த உபத்திரவங்களினால உங்களுடைய அங்கி அது கரைப்பட்டு நீங்கள் விசுவாசத்தில் பின்வாங்கி போனவர்களாக போய்விடாதபடிக்கு விசுவாசத்தில் நிலைத்திருந்து உறுதியாக இருக்க பண்ணிவிடும். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இதோ அந்தி கிறிஸ்துடைய ஆட்சியில் மகா உபத்திரவ காலத்தில் அந்த உபத்திரவத்தின் மத்தியில் கடந்து போகவும் அதில் விசுவாசத்தை காத்து கொண்டு நிலைத்திருந்து இரத்த சாட்சியாகவும் மரிக்கவும் கூட இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தின் வல்லமை அந்த ஜனங்களுக்கு அந்த விதத்தில் உதவி செய்திருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு நாங்கள் கடந்து போகிற இந்த உபத்திரவத்தின் பாதையில் இயேசு கிறிஸ்துடைய இரத்தம் எங்களுடைய அங்கியையும் வெளுத்து வெண்மையான அங்கியாக காத்து கொள்ளும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பாவத்தினால மாத்திரமல்ல, உபத்திரவத்தினாலேயும் போராட்டங்கள் பிரச்சனைகள் என்கிற அந்த இரத்தத்தினால எங்களுடைய அங்கி கரைப்பட்டு விசுவாசத்தில் சோர்ந்து பின்வாங்கி போனவர்களாக போய்விடாதபடிக்கு இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தை நாங்கள் பற்றுகிற விசுவாசம், இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தை குறித்து நாங்கள் தியானிக்க தியானிக்க உண்டாகுகிற அந்த பலன் எங்களை பாதுகாத்து கொள்ளும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நாங்களும் வெள்ளை அங்கி தரித்தவர்களாக சிங்காசனத்துக்கு முன்பாக எங்களை நிற்கச் செய்ய இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தின் வல்லமை போதுமானதாக இருக்கிறது என்று சொல்லி அறிக்கை செய்து உமக்கே இரட்சிப்பின் மகிமையை செலுத்தி இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.